தாமிரபரணி எவ்வளோ அழகா ஓடுது.
ம்.
இந்த அதான் ஏத்தேன். நம்ம ஆளுங்கெல்லாம் தண்ணியை பார்த்தோன்னே அப்படியே உட்காந்துட்டாங்க.
ஆசை ஆசை.
அழகா இருக்கு. அது ஓடுது, அழகே அழகா இருக்குல்ல.
ம். என்ன வேகமா ஓடுது.
ஆ.
அந்த கேப்பில் போகிறனால தான் அந்த வேகமே தெரியுது.
இதெல்லாம் எதனா மழை வெள்ளம் வந்தா நம்ம சென்னை பக்கம் பார்ப்போம்.
ஆ.
அவ்வளோதான் நாங்கலாம்.
<laughs>
இது மாதிரி நம்ம வெள்ளம் அடித்து வீடுலாம் அடிச்சு வரும்போது தான் தெரிய வரும் இந்த
ம்.
ஆமா.
இவ்வளோ தண்ணி.
அங்கேயும் ஏதோ ஒரு கோவில் இருக்கு.
ம். இது மண்டபம் மாரி.
ஓ, அது ரெண்டாக பிரியுதுங்கக்கா.
ஆ. ஆ, அங்க ஒரு கோவில், இங்கிட்டு ஓ! அந்த சைடும் ஒண்ணு வருது.
அந்த பக்கம். ஆ, ஒரே ஆறு தான்.
ஆ, அந்த சைடு.
அந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டா பிரியுது.
அந்த சைடு ஒண்ணு, இங்க ஒண்ணு. ஆ. ஆனா அழகா இருக்குல்ல?
அவங்க பாருங்க அந்த இது.
பார்க்கும்போதே போய் குளிக்க ஆசையா இருக்கு.
நம்ம ரூம்ல காலைல குளிச்சு, இது மாரி எதனா ஒரு இடத்துல காலையில குளிச்சிடலாம்.
காலைல குளிச்சிடலாம்.
இல்லை, நமக்கு இது மாதிரி தெரியாதுல்ல. நம்ம போய் இதில் பட்ட பாருங்க.
ஆமா.
ஆ, சுயம்புலிங்கம், சுயம்புலிங்கம்.
அதுவும் இருக்குதான். உவரியில.
ஓவர் இல்லை, அது ரொம்ப கஷ்டம். அதனால தான் வெளியில் பிளானே இல்லை.
ம். கடல்ல உவரி பிரச்சனை இல்ல. இங்க குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்த கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ரொம்ப லேடீஸ்க்கு கஷ்டமா இருந்துச்சு.
ஆமா.
காசிநாத சுவாமி கோவில் அம்பாசமுத்திரம் அம்பையில்.
அஜித்
சுத்தமான தாமிரபரணி பக்கத்துலேயே நல்லா குளிச்சுட்டு வந்து சாமி தரிசனம் பண்ணலாம்.
போய் பாரு, பார்த்து வா.
ரொம்ப ரொம்ப அருமையான கோவில்.
வலி இருந்தா அப்படியே திருப்பிடுங்க, சரியா?
கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க.
பூஜை இருக்கும்போது நடை சுத்த மாட்டாங்க. பூஜை பண்ணும்போதும் நடை சுத்தணும்.
இங்க போங்க போங்க
இதோ பார்க்கிறேன்.
அது பாரு, நிறைய பழம் வந்து எடுக்காம இருந்தாலே அது யூஸ் பண்ணாம இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா போயிடும்ல.
ஓ, அப்ப அதுவும் அப்படிதானா?
செம்ம இருக்கு.
வா, முருகர் அம்சமா இருக்காராம். சண்முக வள்ளி தெய்வானை.
மயில் வாகனத்தில் உட்காந்துருக்காரு பாருங்க. மயில் வாகனத்தில் காலை மடிச்சு உட்காந்துருக்காரு. ஆறுமுகர் சக்கரத்தில்.
ஆமா, வள்ளி தெய்வானையோட. சொக்கநாதர்.
அப்படி உள்ள குனிஞ்சு பாருங்க, மீனாட்சி அம்மன் இருக்காங்க.
உள்ளே போயிட்டார்.
ஓ, இங்க பாருங்க அதிசயம்.
போறியாப்பா? உள்ள போறியா?
இப்படி பார்த்தா சிவன் மட்டும்தான் சொக்கநாதர்.
ஆமாம், நேராக பார்த்தா சிவன், சைடில் பார்த்தா அம்பாள்.
குனிஞ்சு பார்த்தா மீனாட்சி அம்மன் சைடில். குனிஞ்சு பார்க்கணும், அப்பதான் தெரியும் எவ்வளோ குட்டியோ.
ஆமாம், இடுக்கு பிள்ளையார் மாதிரி போட்டா என்ன?
திருவண்ணாமலை போகிற மாதிரி.
ஆ,
அப்படி லெஃப்ட் சைடு திரும்பி பார்த்தா மீனாட்சி அம்மன்.
மீனாட்சி அம்மன்.
எவ்வளோ கோவிலில் ஒவ்வொரு இது இருக்கு. அருள், பிரபஞ்சத்தோட அருள் நமக்கு. அதுதான் நம்ம ஆசனோட இது. இறங்குனதுலேருந்து மழை தூவிக்கிட்டே தான் இருக்கு. ஸோ பாருங்க, மழை தூவுது.
இங்கேருந்து அம்பாள் தெரிவாங்க. அம்பாள்.
இங்கேருந்து பாருங்க, நல்லா தெளிவாக கரெக்டாக இருக்கு.
நடராஜர் சந்தனத்தாலேயே இது பண்ணி வச்சிருக்காங்க. புனுகு சபாபதி.